இலங்கையின் மாகாண சபைகள் உட்பட பொதுச் சேவையாளர்களின் சம்பளங்களுக்கான செலவுகள் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த செலவானது 15.6% அதிகரித்து 555.1 பில்லியன் ரூபாயாக உயர்ந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் அதே காலப்பகுதியில் இந்த செலவு 480.3 பில்லியன் ரூபாயாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஓய்வூதிய செலவுகளும் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 10.8% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் ஓய்வூதிய செலவு 208.4 பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ள நிலையில் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இந்த செலவு 188.1 பில்லியன் ரூபாயாக பதிவாகியிருந்தது. ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையே இந்த செலவு உயர்வுக்கு காரணமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.